Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. வணக்கம். Yogi Ramsuratkumar Mandalam பஜன்ஸ் குழுவினுடைய துதியாரம் பாடல்கள் பயிற்சி வகுப்புகள் வாரந்தோறும் திங்கட்கிழமை ஆன்லைன் வகுப்பாக நடந்து வருகின்றது. அதில் இன்று பத்தொன்பதாவது பாடலாக Dr.தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் அவர்கள் எழுதிய பகவான் யோகிராம் சுரத்குமார் மீதான தோத்திர பாடலை இன்று வழங்க இருக்கின்றோம். சிவ சிவ என ஓதும் தேவனிவன், தேவனை காட்டும் குமரனிவன், புன்னை மர நிழலிலே உலகம் புண்ணியம் ஓங்க அமர்ந்தவனான். Dr.தெ.பொ.மீ அவர்கள் தேர்ந்த தமிழறிஞர், தமிழ் ஒப்பிலக்கியம் கண்ட மாமேதை. அவர் பக்தி இலக்கியத்தில் தோய்ந்தவர். அவர் பகவானை தரிசிக்கிறார், பகவானுடைய அனுபவத்திற்கு உள்ளாகிறார். அண்ணாமலையில் அமர்ந்திருக்கின்ற யோகி அவருக்கு எப்படி தெரிகிறார்? சிவ சிவ என ஓதும் தேவன், தேவனை காட்டும் குமரன் இவன், தெய்வத்தை காட்டுகின்ற ஒரு தெய்வ குழந்தைங்கிறத இந்த பாடல்ல சொல்கின்றார். அவன் புன்னை மரத்தடியின் நிழலிலே உலகில் புண்ணியம் ஓங்க அமர்ந்தவனான். எதற்காக புன்னை மரத்தில் உட்கார்ந்திருக்கிறார்? இந்த உலகத்தில் புண்ணியங்கள் ஓங்குவதற்காக அமர்ந்திருக்கின்றான். எவ்வுயிரும் தன்னுயிராக எண்ணும் பேர் அருளாளன், எல்லா உயிர்களையும் தன்னுயிர் போல் பார்க்கின்ற பேர் அருளாளன் என யோகி அவர் பார்க்கின்றார். கலகல என நகை ஒலி எழுப்பி கண்டவர் வியந்திடும் தெய்வனிவன். பகவானுடைய சிரிப்பு அது எல்லோரையும் வசீகரித்த சிரிப்பு, கலகல கலகல. அடுத்தால மடமட மட என நடந்த அண்ணாமலை என கூறும் மதலை இவன். பகவான் நடக்கிற வேகம் ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும். பகவான் நடந்தால் நம்ம கூட ஓடித்தான் போக முடியும். அந்த அளவிற்கு பகவான் வேகமாக நடப்பார். எனவே அவருடைய சிரி கலகல சிரிப்பொலியை ருசித்திருக்கின்றார். மடமட என நடக்கின்ற அவர் நடையழகை பார்த்திருக்கின்றார். குரு குரு என போற்றிடவே உலகின் குருவாய் நின்ற குமரன் இவன். லோக குருவாக யோகியை பார்க்கின்றார். அவர் உலகத்துக்கே ஒரு குருவாக வந்தவர் யோகி என நம்முடைய Dr.தெ.பொ.மீ இதில் பார்க்கின்றார். ராம ராம ஜெயராம என்றிடும் யோகி ராம் சுரத்குமரன் இவன். சதா ராமநாமத்தை உச்சரிக்கின்ற யோகிராம் சுரத்குமரனை அறிமுகம் செய்கின்றார். கதியதை வேண்டும் மாந்தருக்கு தன் கருணையை அருளும் புண்ணியனே. வாழ்க்கையில் ஒரு கதி அடையணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை அருள்கின்ற புண்ணியனாக யோகி திகழ்கின்றார். காட்டிடும் ஏழ்மையும் கண்டிடும் பரிவும் காண்பவர் எல்லாம் உன் காலடியே. பகவான் காட்டுகின்ற பரிவினால யார் யோகியின் எதிரில் சென்றாலும் அவர்கள் ஒரு காலடியில் வீழ்ந்து அவருடைய பக்தராக மாறிவிடுவார்கள். அப்பேற்பட்ட தாயினும் சாரப்பரிந்தூட்டும் அன்பை பகவானிடம் அனுபவித்திருக்கின்றார் Dr.தெ.பொ.மீ அவர்கள். குழந்தையாய் நின்ற குமரனையா, குறையுள்ளோர்க்கு பித்தனையா.
எங்களை மாதிரி ஆளுக்கு அவர் ஒரு குழந்தையா கூட, ஆனால் உங்களை மாதிரி குறை காண்பவர்கள் வேணா அவர் ஒரு பித்தனாய் தெரியலாம், ஆனால் எங்களுக்கு அவர் ஒரு குழந்தை. ராம ராம ஜெய ராம என்றிடும் யோகி ராம் சுரத்குமார் அனிவன். அண்டிடும் அடியவர் உடற்பசிக்கு உணவை அன்புடன் தந்திடும் தாயாவை. ஏன்னா பகவான்கிட்ட யார் போனாலும் முதல்ல அவங்களுக்கு வயிற்றுக்கு ஏதாவது தருவார். ஒரு தேநீரா இருக்கலாம், ஒரு பாலா இருக்கலாம், ஒரு பழமா இருக்கலாம். அவர் புன்னையடியில் இருந்தாலும் சன்னைத்தர் இல்லத்தில் இருந்தாலும் தேரடி மண்டபத்தில் இருந்தாலும் யார் வந்தாலும் முதலில் அவர்களுக்கு ஒரு உணவளிப்பவர். அதில் அவர் தாயாக இருக்கின்றார். அகத்தின் இருளை போக்கிடவே உந்தன் அருள் ஒளி தந்து சேயாவாய். எங்களுடைய அகத்துல ஒளியை தருவதில் நீ ஒரு ஒரு குழந்தையாய் இருக்கின்றார். தாயாகவும் இருக்கின்றார், சேயாகவும் இருக்கின்றார். வந்தவர்க்கெல்லாம் வாக்கருளி அவர் வணங்கும் தெய்வ ஒளியாவாய். யார் வந்தாலும் என்ன பிரச்சனை சொன்னாலும் அதை அழகாக கேட்டு everything will be all right என்கின்ற நம்பிக்கை ஒளியை தருபவராக வந்தவரெல்லாம் வணங்குகின்ற ஒளியாக திகழ்கின்றார். ராம ராம ஜெயராம என்றிடும் யோகிராம் சுரத்குமாரன் இவன் என்று மிக அழகாக பகவானுடைய பன்முகத்தன்மையை இந்த தோத்திர பாடலிலே தமிழறிஞர் டாக்டர் தெ.பொ.மீ அவர்கள் வடித்தெடுத்து தந்திருக்கின்றார். இந்த பாடலை பாட இப்போது உங்கள் மத்தியில் திருமதி செல்லம்மாள்சங்கர் அவர்கள் வருகின்றார். யோகி ராம் சுரத்குமார யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா. யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா.
சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.
ஜெய் ஓம்.
சிவ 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 என ஓதும் தேவன் தேவனை காட்டும் குமரனிவன். புன்னை மாற நிழலினிலே உலகில் புண்ணியம் ஓங்க அமர்ந்தவனாம். எவ்வுயிரும் தன்னுயிராக என்னும் பேரருளாளனிவன். ராம ராம ஜெய ராம என்றிடும் யோகி ராம் சுரத்குமரனிவன். ராம ராம ஜெய ராம என்றிடும் யோகி ராம் சுரத்குமரனிவன். கலகலயன நகை ஒளி எழுப்பி கண்டவர் வியந்திடும் தேவனிவன். மடமடையன நடை நடந்தண்ணா மலையன கூறும் மதலைவன்.
குரு குரு எனவே போற்றிடவே உலகின் குருவாய் நின்ற குமரனிவன். ராம ராம ஜெய ராம என்றிடும் யோகி ராம் சுரத்குமரனிவன். ராம ராம ஜெய ராம என்றிடும் யோகி ராம் சுரத்குமரனிவன். கதியதை வேண்டும் மாந்தருக்கு தன் கருணையை அருளும் புண்ணியனே. காட்டிடும் ஏழ்மையும் கண்டிடும் பரிவும் காண்பவர் எல்லாம் உன் காலடியே. குழந்தையாய் நின்ற குமரனையா குறையுள்ளோர்க்கு பித்தனையா. குழந்தையாய் நின்ற குமரனையா குறையுள்ளோர்க்கு பித்தனையா. ராம ராம ஜெய ராம என்றிடும் யோகி ராம் சுரத்குமரனிவன். ராம ராம ஜெய ராம என்றிடும் யோகி ராம் சுரத்குமரனிவன். அண்டிடும் அடியவர் உடற்பசிக்கு உணவை அன்புடன் தந்திடும் தாயாவாய். அண்டிடும் அடியவர் உடற்பசிக்கு உணவை அன்புடன் தந்திடும் தாயாவாய். அகத்தின் இருளை போக்கிடவே உந்தன் அருள் ஒளி தந்து சேயாவாய். அகத்தின் இருளை போக்கிடவே உந்தன் அருள் ஒளி தந்து சேயாவாய். வந்தவர்க்கெல்லாம் வாக்கருளி அவர் வணங்கும் தெய்வ ஒளியாவாய். வந்தவர்க்கெல்லாம் வாக்கருளி அவர் வணங்கும் தெய்வ ஒளியாவாய். ராம ராம ஜெய ராம என்றிடும் யோகி ராம் சுரத்குமரனிவன்.
ராம ராம ஜெய ராம என்றிடும் யோகி ராம் சுரத்குமரனிவன். சிவ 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 என ஓதும் தேவன் தேவனை காட்டும் குமரனிவன். புன்னை மாற நிழலினிலே உலகில் புண்ணியமோங்க அமர்ந்தவனா. எவ்வுயிரும் தன்னுயிராக என்னும் பேரருளாளனிவன். ராம ராம ஜெய ராம என்றிடும் யோகி ராம் சுரத்குமரனிவன். ராம ராம ஜெய ராம என்றிடும் யோகி ராம் சுரத்குமரனிவன்.